திருப்பரங்குன்றத்து துர்கை புகழ்பெற்ற சைவ திருத்தலமாக விளங்குவது திருப்பரங்குன்றம். முருகனடியார்கள் அழகன் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாக திருப்பரங்குன்றத்தை போற்றுகின்றனர். திருப்பரங்குன்றத்தில் இப்பொழுது நாம் காணும் ஆலயம் அழகிய குகை கோயிலாகும். குகையின் முன்புறத்தை வளர்த்தி பல மண்டபங்களை பெரும் கோயிலாக ஆக்கியுள்ளனர். சைவர்கள் பாடல் பெற்ற பழம் பாண்டிப்பதிகளில் ஒன்றாகவும், முருகன் அடியார்கள் அறுபடை வீடுகளில் ஒன்றாகவும், முருகனின் புகழ் பேசும் திருப்புகழ் ஸ்தலமாகவும் கொண்டாடினாலும் அக்கோயிலில் முதன்மை தெய்வமாக இருப்பவள் துர்க்கையே ஆவாள். துர்க்கையை மையப்படுத்தியே வடக்கு நோக்கி இந்த ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குகை கோயில் நீண்ட மண்டபத்தை கொண்டுள்ளது. வடக்கு நோக்கிய இம்மண்டபத்தில் தெற்கு சுவரில் வடக்கு நோக்கியவாறு 3 சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. நடுவில் கருவறை அமைப்புடன் இருப்பது துர்க்கைக்கு உரியதாகும். அவளுக்கு வலப்புறம் அமைந்த சுவரில் முருகப்பெருமானும் இடப்புறம் பெரிய கணபதியும் புடைப்புச் சிற்பங்களாக அமைக்கப்பட்டுள்ளனர். மண்டபத்தின் மேற்கு முனையில் கிழக்கு நோக்கியும் கிழக்கு முனையில் மேற்கு நோக்கியும் ஆக 2 கருவறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவருக்கு பரங்கிரிநாதர் என்று பெயர். அவருக்கு பின்புறம் சோமாஸ்கந்தர் வடிவமும் உள்ளது. மேற்கு நோக்கிய கருவறையில் திருமால் பவளக்கனிவாய் பெருமாள் என்ற பெயருடன் காட்சி தருகிறார். இக்கோயில் சிவன், திருமால், துர்கை, விநாயகர், முருகன் ஆகிய ஐவருக்கும் அமைக்கப்பட்டதாக இருந்தாலும் இவர்களில் துர்க்கைக்கு முதலிடம் கொடுத்து அவளை மையத்தில் அமைத்துள்ளனர். ஆதியில் துர்க்கையே பெரிதும் போற்றி வழிபடப்பட்டு இருக்கிறாள். முருக வழிபாடு சிறப்பு பெறத் தொடங்கியதும் படிப்படியாக துர்கை வழிபாடு குறைந்துள்ளது. திருப்பரங்குன்றத்து துர்கை பக்தர்களுக்கு அருளும் பரம கருணை கொண்ட பரமேஸ்வரி ஆவாள்.